ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம்.
தமிழில் நூலும் அதனை எழுதின நூலாசிரியர்களும் இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேள்வி ஒன்று, மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலுடைய ஆசிரியர் யார்? மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலுடைய ஆசிரியர் ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தான் ஆன்சர். கேள்வி ரெண்டு, பாண்டியன் பரிசு என்ற நூலுடைய ஆசிரியர் யார்? பாண்டியன் பரிசு என்ற நூலுடைய ஆசிரியர் ரெண்டுக்கான பதில் பாரதி தாசன். பாண்டியன் பரிசு என்ற நூலுடைய ஆசிரியர் பாரதி தாசன். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி மூன்று, ஆத்திச்சூடி என்ற நூலுடைய ஆசிரியர் யார்? ஆத்திச்சூடி என்ற நூலுடைய ஆசிரியர் ஔவையார். மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி ஔவையார். கேள்வி நான்கு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்ற நூலுடைய ஆசிரியர் யார்? சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்ற நூலுடைய ஆசிரியர் பாரதியார். நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி பாரதியார். கேள்வி ஐந்து, நல்வழி என்ற நூலுடைய ஆசிரியர் யார்? நல்வழி என்ற நூலுடைய ஆசிரியர் ஔவையார். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி ஔவையார். கேள்வி ஆறு, கொன்றை வேந்தன் என்ற நூலுடைய ஆசிரியர் யார்? கொன்றை வேந்தன் என்ற நூலுடைய ஆசிரியர் ஔவையார். ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி ஔவையார். ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி ஔவையார். கேள்வி ஏழு, நறுந்தொகை என்ற நூலின் ஆசிரியர் யார்? நறுந்தொகை என்ற நூலுடைய ஆசிரியர் ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அதிவீரராம பாண்டியன். ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அதிவீரராம பாண்டியன். கேள்வி எட்டு, மனோன்மணியம் என்ற நூலுடைய ஆசிரியர் யார்? மனோன்மணியம் என்ற நூலுடைய ஆசிரியர் எட்டுக்கான பதில் சுந்தரனார். பி தான் கரெக்டு. கேள்வி ஒன்பது, மலரும் மாலையும் என்ற நாடக நூலின் ஆசிரியர் யார்? மலரும் மாலையும் என்ற நாடக நூலுடைய ஆசிரியர் தேசிக விநாயகம் பிள்ளை. பி தான் கரெக்டு. ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி கரெக்ட், தேசிக விநாயகம் பிள்ளை. கேள்வி பத்து, ஆசிய ஜோதி என்ற நூலுடைய ஆசிரியர் யார்? ஆசிய ஜோதி என்ற நூலுடைய ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பத்துக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி பதினொன்று, குயில்பாட்டு என்ற நூலுடைய ஆசிரியர் யார்? குயில்பாட்டு என்ற நூலுடைய ஆசிரியர் பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி பாரதியார் தான் கரெக்டு. கேள்வி பன்னெண்டு, உமர்கயாம் பாடல்கள் எனும் நூலின் ஆசிரியர் யார்? உமர்கயாம் பாடல்கள் என்ற நூலுடைய ஆசிரியர் பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கேள்வி பதிமூன்று, நீதிநெறி விளக்கம் என்ற நூலுடைய ஆசிரியர் யார்? நீதிநெறி விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் குமர குருபரர் குருபரர். பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி பதினான்கு, இருண்ட வீடு என்ற நூலின் ஆசிரியர் யார்? இருண்ட வீடு என்ற நூலின் ஆசிரியர் பாரதி தாசன். பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் சி பாரதி தாசன். கேள்வி பதினைந்து, என் கதை என்ற நூலின் ஆசிரியர் யார்? என் கதை என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை. பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி பதினாறு, இசை அமுது என்ற நூலின் ஆசிரியர் யார்? இசை அமுது என்ற நூலின் ஆசிரியர் பதினாறுக்கான பதில் பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் சி பாரதி தாசன். கேள்வி பதினேழு, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற நூலின் ஆசிரியர் புதுமை பித்தன். பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் டி புதுமை பித்தன். கேள்வி பதினெட்டு, உலக நீதி எனும் நூலின் ஆசிரியர் யார்? உலக நீதி என்ற நூலினுடைய ஆசிரியர் பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி உலகநாதர். பி தான் கரெக்ட். கேள்வி பத்தொன்பது, கண்ணன் பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்? கண்ணன் பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் பாரதியார். பத்தொன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி பாரதியார். கேள்வி இருபது, புதிய ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் யார்? புதிய ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் பாரதியார். இருபதுக்கான பதில் ஆப்ஷன் பி பாரதியார். கேள்வி இருபத்தி ஒன்று, சிலப்பதிகாரம் எனும் காப்பிய நூலின் ஆசிரியர் யார்? சிலப்பதிகாரம் என்ற காப்பிய நூலின் ஆசிரியர் இளங்கோவடிகள். இருபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி இளங்கோவடிகள். கேள்வி இருபத்தி ரெண்டு, தேன் சுவை கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தேன் சுவை கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் டி தணிகை உலகநாதன். இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி தணிகை உலகநாதன். கேள்வி இருபத்தி மூன்று, பாஞ்சாலி சபதம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாஞ்சாலி சபதம் என்ற நூலின் ஆசிரியர் பாரதியார். இருபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதியார். கேள்வி இருபத்தி நான்கு, மாணவர் தமிழ் விருந்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? மாணவர் தமிழ் விருந்து என்ற நூலின் ஆசிரியர் தணிகை உலகநாதன். இருபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி தணிகை உலகநாதன். கேள்வி இருபத்தி ஐந்து, குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். இருபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி பாரதிதாசன். கேள்வி இருபத்தி ஆறு, பூஞ்சோலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? பூஞ்சோலை என்ற நூலின் ஆசிரியர் இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி தணிகை உலகநாதன். கேள்வி இருபத்தி ஏழு, பாடும் பாப்பா என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாடும் பாப்பா என்ற நூலின் ஆசிரியர் இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி தணிகை உலகநாதன். இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி தணிகை உலகநாதன். கேள்வி இருபத்தி எட்டு, அழகின் சிரிப்பு என்ற நூலின் ஆசிரியர் யார்? அழகின் சிரிப்பு என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். இருபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி பாரதிதாசன். கேள்வி இருபத்தி ஒன்பது, நாலடியார் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நாலடியார் என்ற நூலின் ஆசிரியர் சமண முனிவர்கள். இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ சமண முனிவர்கள். கேள்வி முப்பது, சிறுவர் நாடக விருந்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? சிறுவர் நாடக நூல் என்ற நூலின் ஆசிரியர் முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ தணிகை உலகநாதன். இதோட இன்னைக்கான தமிழில் தமிழ் புலவர்களும் தமிழாசிரியர்கள் அவர்கள் எழுதின நூல்கள் இதோட இன்னைக்கு முடியுது. Objective type question with answer.